வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இந்தியாவில் தற்போது லோக்சபா தேர்தல் நடக்கும் நிலையில் பாஜகவுக்கு எதிராக கருத்துக்களை பரப்பி தேர்தலை சீர்குலைக்க முயற்சி நடந்ததாகவும், இருப்பினும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சாட் ஜிபிடியை உருவாக்கிய ஓபன் AI நிறுவனம் தெரிவித்துள்ளது. நமது நாட்டில் இப்போது லோக்சபா தேர்தல் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. ஏற்கனவே ஆறு கட்ட தேர்தல் நடந்து முடிந்துவிட்ட நிலையில் கடைசி கட்ட தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இதற்கிடையே இந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக கருத்துக்களை பரப்பி தேர்தலை சீர்குலைக்க முயற்சிகள் நடந்துள்ளதாக பிரபல AI டூலான சாட் ஜிபிடியை உருவாக்கிய ஓபன் AI நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்காக ஜீரோ ஜீனோ என்ற ஆபரேஷனை நடத்தியுள்ளது. இதை இஸ்ரேலை சேர்ந்த பிரபல அரசியல் மேலாண்மை நிறுவனமான stoic நடத்தியுள்ளது. Chat GPT வலிமையான AI டூலாக இருக்கும் நிலையில் அதை வைத்து ஆளும் பாஜகவை விமர்சிக்கும் வகையிலும் காங்கிரஸை பாராட்டியும் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட AI டூல்கள் மூலம் முயற்சி நடந்ததாக ஓபன் AI நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நிறுவனம் கூறுகையில், மே மாதத்தில் எங்கள் நெட்வொர்க்கில் இந்தியாவை மையமாக கொண்ட கருத்துக்களை உருவாக்க தொடங்கியது. குறிப்பாக ஆளும் பாஜகவை விமர்சித்து மற்றும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியை பாராட்டியும் கருத்துகள் பதிவாக தொடங்கின. இந்திய தேர்தல்களை குறிவைத்து இந்த செயல் நடக்க தொடங்கிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்தோம். எக்ஸ், Facebook, Instagram, யூடியூபில் கருத்துக்களை பதிவிட இஸ்ரேலில் இருந்து இயக்கப்பட்ட பல கணக்குகளை நாங்கள் பிளாக் செய்தோம். முதலில் இவர்கள் கனடா, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலில் மக்களை குறிவைத்து இந்த ஆபரேஷனை நடத்தியுள்ளனர். பெரும்பாலும் ஆங்கிலம் மற்றும் ஹிப்ருவில் கண்டென்ட்களை உருவாக்கியுள்ளனர். மே முதல் வாரத்தில் ஆங்கில கண்டென்ட்களுடன் இந்திய மக்களை குறிவைத்துள்ளனர் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த ரிப்போர்ட் நாடு முழுக்க தற்போது பேசுபொருளாகியுள்ளது. நாட்டில் லோக்சபா தேர்தல் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இதில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி நடந்துள்ளது விவாதத்தை கிளப்பியுள்ளது. இதற்கிடையே இது ஜனநாயகத்திற்கு ஆபத்தான அச்சுறுத்தல் என்று பாஜகவும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐடி துறை இணையமைச்சரான ராஜீவ் சந்திரசேகர் கூறுகையில், பாஜகவை குறிவைத்தே இந்த தகவல்களை பரப்பியுள்ளனர் என்பது முற்றிலும் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் தெரிகிறது. இவர்கள் இந்தியாவில் உள்ள சில அரசியல் கட்சிகள் சார்பாகவே இதை மேற்கொண்டு இருப்பார்கள் என சந்தேகிக்கிறோம். இது நமது ஜனநாயகத்திற்கு மிகவும் ஆபத்தானது. இந்தியாவிலும் இந்தியாவிற்கு வெளியிலும் உள்ள சில அமைப்புகள் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவது இதன் மூலம் தெளிவாக தெரிகிறது. இது குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த ரிப்போர்ட்டை ஓபன் AI முன்கூட்டியே வெளியிட்டிருக்க வேண்டும். தேர்தல் முடியும் நேரத்தில் வெளியிட்டிருக்க கூடாது என்று அதில் குறிப்பிட்டுள்ளது. இது தவிர வேறு சில உலகின் மற்ற பகுதிகளை குறிவைத்து கடந்த மூன்று மாதங்களில் ஐந்து முறை முயற்சிகள் நடந்ததாகவும் அவை அனைத்தும் உடனடியாக முறியடிக்கப்பட்டதாகவும் ஓபன் AI நிறுவனம் தெரிவித்துள்ளது.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.